வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். கையில் அந்த பணப்புழக்கம் சூப்பராக இருக்குங்க. பத்து நாளுங்கிறத விட முதல் ரெண்டு வாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு பதினொன்று ஒன்பது இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடந்தாலும் சூப்பராக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நல்லா இருப்பீங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த மாதம் ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறையும், படிப்படியாக குறையும். ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு அதி உன்னதமான மாதம். அப்போ நீங்கள் ஏதாவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு எளிமையாக கை கொடுக்கும். அதுவும் பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் அந்த ஆரோக்கிய முன்னேற்றம் இன்னுமே கூட நல்ல மேன்மை பெறக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம் அன்பர்களே. இது ஒரு பக்கம். இதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள் அந்த முதல் பத்து நாள் இருக்கு பாருங்க, மடமடன் குறையும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோங்க. இது வந்து ஒரு மாத பலன். எப்போவுமே நம்ம கோச்சார அடிப்படையிலான பலன்களுக்கு ஒரு அதிகபட்சமே ஐந்துலேருந்து பத்து சதமானம் தான் பலம். அதை தாண்டி அதில் பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. மீடியாவுக்காக பேசுகிறோன்னு தான். பட் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு பலன்களுக்கும் கூடவே இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த குறிப்பிட்ட பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு உங்கள் பலன்கள் இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாங்க இந்த மாதம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான அற்புதமான மாதமாக அமைகிறது. ஒரு ரெண்டு ரெண்டு மூணு இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அது என்னங்கிறது பின்னாடி பார்த்துருவோம். முதல்ல நன்மை எங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். பாசிட்டிவ் is first. சரிங்களா? அந்த விதத்துல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல் மாதம். தாராளமாக முயற்சிக்கலாம். வேலையே இல்லைங்க நண்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். பொது பலன் நல்லா இருக்கு. எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அங்கதான் பாயிண்ட் இருக்கு. தசாபுக்திக்கு வாங்க. ஜாதகப்படி ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடைபெற்றாலும் உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்குங்கிறதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்போ இது வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த மாதம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல ப்ரமோஷன்ஸ் அல்லது உத்தியோகத்துல சம்பள உயர்வு அல்லது உத்தியோகத்துல புதிய அங்கீகாரங்கள் அல்லது உத்தியோகத்துல கூடுதல் பொறுப்புகள் அல்லது அதிகாரம். உங்களுக்கு புரியுதா பாருங்க. நீங்க இருக்கிற நிலையில இருந்து அடுத்த கட்ட வளர்ச்சி உண்டு.
அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மாதம். அப்போது இந்த மாதத்தில் யாருக்கேனும் ஒன்பதாம் அதிபதி அல்லது பதினொன்றாம் அதிபதி அல்லது ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடைபெற்றால் கோச்சாரமும் சிறப்பு, தசாபுக்தியும் சிறப்பு, ப்ரமோஷன் சிறப்பு. ஆக உறுதியாக அடுத்த கட்ட வளர்ச்சி உத்தியோகத்தில் கிடைச்சிரும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதனை அடுத்ததா தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல நகர்வையும் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் பெற்றுத்தரும். வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். கையில் அந்த பணப்புழக்கம் சூப்பராக இருக்குங்க. பத்து நாளுங்கிறத விட முதல் ரெண்டு வாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு பதினொன்று ஒன்பது இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடந்தாலும் சூப்பராக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நல்லா இருப்பீங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த மாதம் ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறையும், படிப்படியாக குறையும். ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு அதி உன்னதமான மாதம். அப்போ நீங்கள் ஏதாவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு எளிமையாக கை கொடுக்கும். அதுவும் பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் அந்த ஆரோக்கிய முன்னேற்றம் இன்னுமே கூட நல்ல மேன்மை பெறக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம் அன்பர்களே. இது ஒரு பக்கம். இதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள் அந்த முதல் பத்து நாள் இருக்கு பாருங்க, மடமடன் குறையும். இந்த மாசத்தோட முதல் பத்து நாள் கடன் தொந்தரவுகள் மடமடவென குறைகின்ற ஒரு நற்காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல ஓடி ஓடி உழைங்க நண்பர்கள். இந்த மாதிரி நல்ல மா அது இந்த மாதத்தோட கடைசி ஒரு வாரம் மட்டும்தான் உங்களுக்கு ட்ரபிள் பண்ணும், அது பின்னாடி சொல்கிறேன். ஆனால் முதல் மூணு வாரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுலேயும் குறிப்பாக முதல் ரெண்டு வாரம் ஸோ நல்ல ஏற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளில் உண்டு. வருமான ஓட்டம் சிறக்கும், கடன் தொந்தரவு குறையும், ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக வலுவிழக்கும், ஆரோக்கியம் மேம்பற்றும். சரிங்களா? ஓவராலாவே நல்லா இருக்குது. அதுலேயும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடைபெறுகின்றது என்றால் உண்மையிலேயே வலுப்பெறும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் உங்கள் புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மிக சிறப்பான காலகட்டம். புதிதாக தொழில் தொடங்குறதுக்கான அமைப்புகள் அல்லது வேலையே இல்லாமல் இருக்கிற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற அமைப்புகள்னு ஒரு நல்ல சீர்படுகின்ற உங்களுடைய வருமான அமைப்புகள் சீர்படும். பத்து அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தாராளமாக நீங்கள் தொழில் தொடங்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு முறை உங்கள் ஜாதக அமைப்பின்படி தொழில் யோகம் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதை செஞ்சிட்டிங்கன்னா அது இன்னும் சிறப்பு. அதனை தொடர்ந்ததாக இந்த அரசியல் இருக்கவங்க, சமூகத்தில் முக்கிய பொறுப்புகள் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த கௌரவம் அல்லது அந்த அந்தஸ்து அல்லது அந்தஸ்து மிகுந்த பொறுப்புகள், பதவிகள், இந்த மாதிரியான கௌரவங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது.
அது ஒரு விதத்தில் ஒரு நல்ல மேன்மையான அமைப்பும் கூட. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பத்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த கௌரவ அமைப்புகள் மேலோங்கி காணப்படும். அந்த விஷயம் சிறப்பாக இருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு இந்த பதவிகளும் கிடைக்கும். பத்தாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் பதவிகள் பொறுப்புகள் புதிதாக கிடைக்கக்கூடியது மாதிரியான யோகம் ஒரு சிலருக்கு உண்டு. சரிங்க, இது ஒரு பக்கம். இதனை அடுத்த அமைப்பாக வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண அமைப்புகள் கைகூடி வரும், புத்திரபாகிய அமைப்புகள் கைகூடி வரும். அதாவது இந்த வாழ்வின் முக்கிய ரெண்டு ஆதாரமான முக்கிய ரெண்டு சுப நிகழ்வுகளும் கை கொடுக்கும். திருமணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஏழு பதினொன்று சம்பந்தப்பட்ட தசாபுக்தி சென்றாலும், குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ரெண்டாம் இடமோ அல்லது ஐந்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி சென்றாலும் உறுதியாக குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகளும் கிடைக்கும், திருமணத்திற்கான அமைப்புகளும் கைகூடி வரும். சரிங்களா? அந்த விதத்துல இது சிறப்பை தருகிற காலகட்டம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. வெளிநாடு முயற்சிகள் யாரேனும் எடுத்துக்கிட்டு இருக்கிற பட்சத்துல இந்த மாதம் அந்த வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட அமைப்புகளுக்கு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் கடைசி பத்து நாள் தாராளமாக முயற்சிங்க. அந்த வெளியிட அமைப்புகள் நன்றாக கைகூடி வரும். சரிங்களா? தாராளமாக முயற்சிக்கலாம். பனிரெண்டாம் இடம், எட்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி சென்றாலும் உறுதியாக அது கை கொடுக்கும். நீங்க பயப்படவே வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு முன்னேற்றம். இதை தொடர்ந்ததாக அன்பர்களே வேற என்ன விஷயம் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நல்லா புரிச்சுக்கிடுங்க. இது இதெல்லாம் தொழில், பொருளாதாரம், வெளியூர் போகிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சில இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் மூணு வாரம் பிரச்சனையே இல்லை. இந்த கடைசி ஒரு வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவு செய்யும், குறிப்பாக குழந்தைகளுக்கு. அப்போது உணவு பழக்க வழக்கங்களில் பிள்ளைகளை கொஞ்சம் சரியாக வச்சுக்கிடணும். அதுவும் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போதுன்னா ரொம்ப கவனமாக வச்சுக்கிடணும். அந்த கடைசி ஒரு வாரம் மட்டும் தொழில் மந்தமாகும், இல்லை வருமானத்தை தாண்டின செலவுகள் விரயங்கள் அதிகமாகும். சரிங்களா? மூணு வாரம் நல்லா இருக்கும். அந்த லாஸ்ட் வீக் மட்டும் டல் அடிக்கும். தொழில், வியாபாரம், பொருளாதாரம் எல்லாமே டல் அடிக்கும். எக்கனாமிக்கல் செக்டரே கொஞ்சம் டல் அடிக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த லாஸ்ட் வீக், அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அதுவும் டல் அடிக்காது. நான் சொல்றது சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு டல் அடிக்கும். ஸோ அந்த எக்கனாமிக்கல் பொசிஷன் அந்த லாஸ்ட் வீக்கில் மட்டும் கொஞ்சம் வீக் ஆகாமல், பெரிய முதலீடுகள் போடாமல், அகலக்கால் வைக்காமல் நீங்கள் பார்த்துக்கிடணும். அதுவும் குறிப்பாக ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போதுன்னா கவனமாக பார்த்துக்கிடணும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன இடங்கள்ல பார்த்துருக்குன்னா மேஜராக வேறு எங்கேயும் கிடையாது. மூன்று வாரம் மிகச் சிறப்பு. கடைசி வாரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பொருளாதாரத்திலையும் ஆரோக்கியத்திலையும். அந்த கடைசி வாரம் கொண்டு போயிட்டு தொழிலில் முதலீடு பெருசாக போடுறது, இல்லை கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது பண்ணீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அதை மட்டும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதும். மற்றபடி இந்த மாதம் மிகச் சிறப்பான மாதம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.